அனைவருக்கும் வணக்கம். ஜீவி தெய்வீக வழிபாடில் பல பயனுள்ள பதிவுகளை பார்த்தோம். இன்று ஒரு முக்கியமான பதிவோடு உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த முக்கியமான பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா, வைகாசி மாதத்தில் வருகின்ற வளர்பிறை பஞ்சமி. இந்த பஞ்சமியில் நாம் நினைத்த காரியம் ஐந்தே நாட்களில் நிறைவேற வாராகி அம்மாவுக்கு இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் சொல்லுங்கள். இந்த வழிபாடு செய்வதற்கு நீங்க குளிக்கணும்னு அவசியம் இல்லை, விரதம் இருக்கணும்னு அவசியம் இல்லை, மற்றும் பூஜை செய்யணுன்ற எந்த ஒரு அவசியமே இல்லை. இந்த மந்திரத்தை மனதார சொன்னால் மட்டும் போதும், நீங்க நினைத்த காரியம் உடனடியாக நடக்கும். வாங்க, அந்த வழிபாடு என்ன அப்படின்றது இந்த பதிவில் விரிவாக தெரிஞ்சுப்போம். இயந்திரமயமாகிவிட்ட வாழ்க்கையில் அனைத்தும் நம்மளுக்கு உடனடியா நடக்கணும், உடனடியா அந்த வேலை எனக்கு கிடைக்கணும் அப்படின்று மனிதர்களுடைய மனம் நினைக்கிறது. அதனால்தான் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, எல்லா கோரிக்கையும் கடவுளோட வைக்கும் போது அந்த கோரிக்கைகளும் கஷ்டங்களும் நம்மளுக்கு வாழ்க்கையில உடனடியா தீர்ந்து நம்ம முன்னேறி பணக்காரர் ஆகிவிட வேண்டும் அப்படின்ற எண்ணம் நம்ம அனைவருடைய மனிதர் மனதிலும் இருக்கிறது. இந்த காரியம் நடைபெறாமல் இருப்பதற்கு நாம கூட ஒரு காரணமா இருக்கலாம். என்னம்மா சொல்றீங்க, நாம ஒரு காரணமா? ஆமாம், நம் நினைத்த காரியம் உடனடியா நடக்காம இருப்பதற்கு நம்முடைய கர்ம வினைகளே காரணமாக இருக்கிறது. அப்படி இல்லைன்னா பிறருடைய கெட்ட எண்ணங்கள், செயல்கள் ஆகியவற்றினால் நம் நினைத்த காரியம் பல முறை முயற்சி எடுத்த போதிலும் அது தள்ளி போய் கொண்டே இருக்கும். அப்படி நம்ம நியாயமா நினைத்து அந்த நினைத்த காரியம் நிறைவேறுவதில் தாமதம் நம்மளுக்கு ஏற்பட்டனா அந்த எளிய பரிகாரத்தை நாம் செய்தால் கட்டாயம் நம் நினைத்த காரியம் விரைவில் நமக்கு நடந்தேறும். இப்ப பாத்தீங்கன்னா, நம் நினைத்த காரியம் நடக்க வேண்டும், அது உடனடியா நடக்கணுன்ற எண்ணமும் ஆசையும் இல்லாதவங்க இருக்க முடியாது. எப்போதாவது அரிதாக ஏதாவது ஒரு காரியம் நம்மளுக்கு ஒரு அதிசயம் போல நடக்கும். அப்படி நடக்கும் போது அதற்கு மாறா பெரும்பாலான விஷயங்கள் வந்து நம்ம எவ்வளவுதான் போராடினாலும் அந்த விஷயம் நம்மளுக்கு நடக்கவே நடக்காது. அதனால அப்படி நினைக்கிறவங்க இந்த பரிகாரத்தை மட்டும் செஞ்சு பாருங்க, உங்களுக்கு கட்டாயம் நடக்கும். சில பேர் நினைப்பாங்க, வாராகி அம்மா வந்து எதிரிகள் தொல்லைகளையும் கடனும் பிரச்சனை வெற்றி தைரியம் இதை மட்டும் தானே கொடுப்பாங்க, நம் நினைத்த காரியத்தை கூட விரைவில் நடத்தி கொடுப்பாங்களா அப்படின்ற எண்ணம் கட்டாயம் இருக்கும். வாராகி அம்மாவுக்கு நீங்க மனதார என்ன வழிபாடு செய்தாலும் அந்த அம்மா உங்களுக்கு கட்டாயம் எல்லா செயலையும் நிறைவேற்றி கொடுப்பாங்க. வாராகி அம்மாவுக்கு வரங்களை அள்ளித்தரும் பலம் அதிகமாக இருக்கிறது. அதனால நீங்க எந்த நேரத்தில் எப்படி வேண்டுனாலும் வாராகியுடன் நீங்க கேட்டாலும் வாராகி அம்மா நீங்க கேட்டது கேட்டபடியே கொடுப்பாங்க, கேட்க மறந்ததும் கொடுப்பாங்க. அவ்வளோ அற்புதங்களை அதிசயங்களும் நிகழ்த்தக்கூடிய தாய் தான் வாராகி தாய். இப்போ ஒரு செயல் வந்து எனக்கு இந்த அஞ்சே நாள்ல முடியணும், இல்ல எனக்கு மூணே நாள்ல முடியணும், இல்ல எனக்கு ஏழே நாள்ல முடியணும் அப்படின்னு சொல்லி அதை மட்டும் நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க வாராகி அம்மாவோட.
அப்படி செஞ்ச பிறகு அந்த டைமுக்குள்ள இந்த மந்திரத்தை நீங்க சொல்லிட்டே வந்தா மட்டும் போதுங்க, உங்களுக்கு கட்டாயம் அந்த வேண்டுதல் உடனடியா அம்மா அதிசயம் போல நிகழ்த்தி காட்டுவா. இப்ப இந்த மந்திரத்தை எப்ப வேணா சொல்லாமா, எந்த நேரத்துல வேணா சொல்லாமா அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம மனதுக்குள்ள ஏறும். இப்ப இந்த மந்திரத்தை வந்து நீங்க எப்ப வேணா சொல்லலாம். அது நீங்க ஸ்டார்ட் பண்றது பஞ்சமியில தொடங்கினா ரொம்பவே நல்லது. இப்ப இந்த பஞ்சமி எப்ப தொடங்கிறது அப்படின்றது முதல்ல தெரிஞ்சுக்கலாம். பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை மாலை நாலு மணி பதினஞ்சு நிமிடங்கள் பஞ்சமி தொடங்கி பதினொன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை அஞ்சு மணி இருபத்தி ஏழு நிமிடங்கள் பஞ்சமி முடிவடைகிறது. அதனால நீங்க வந்து பத்தாம் தேதி இரவு கூட நீங்க வாராகி அம்மாவுக்கு இந்த மந்திரத்தை தொடங்கலாம். அப்படி இல்லைன்னா கூட பதினோராம் தேதி காலையிலயும் நீங்க அந்த வழிபாடு செய்யவும் உங்களுக்கு நேரம் இருக்கு. அதனால நீங்க ரெண்டு நாள்ல எந்த நாள் உங்களுக்கு டைம் கரெக்டா இருக்கோ அந்த நேரத்தை நீங்க செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பஞ்சமி திதி எப்ப தொடங்கி இருக்கிறது அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை சரியான முறையில் எவ்வாறு நாம் சொல்ல வேண்டும் அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த மந்திரம் என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, தினமும் காலையில எழுந்துக்கணும். இது ஒண்ணு மட்டும் தாங்க நீங்க செய்யணும். இத பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மட்டும்தான் இந்த மந்திரத்தை சொல்லணும். காலையில நாலரை மணில இருந்து அஞ்சரை மணி வரை இந்த மந்திரத்தை நீங்க சொல்ல உகந்த நேரமாகும். இதுக்கு நீங்க குளிக்கணும்னு அவசியம் இல்லை, பூஜை செய்யணும்னு அவசியம் இல்லை. நீங்க அதிகாலையில எழுந்து முகத்தை மட்டும் கழுவிட்டு கிழக்கு திசை நோக்கி உக்காந்துக்குங்க. கிழக்கு திசை நோக்கி நேரா முதுக வைத்து கொண்டு கைகளை தொடையில மீது அமர்த்தி கொண்டு மனதார கண்களை மூடி வாராகி அம்மாவை நினைத்து இந்த மந்திரத்தை முழு நம்பிக்கையோடு சொல்லுங்க. ஏன்னா ஒரு மந்திரம் பலிக்கணும்னா நம்மளுடைய முழு நம்பிக்கை அதுல இருக்கணும். ஒரு நம்பிக்கை வைத்தா மட்டும்தான் அந்த செயல் நம்மளுக்கு பல வெற்றிகளை தேடி கொடுக்கும். அதனால நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை பிரம்ம முகூர்த்த வேலையில நாலரை மணில இருந்து அஞ்சரை மணி வரையும் நீங்க சொல்லலாம். இப்போ நீங்க நினைச்சுப்பீங்க, எனக்கு அஞ்சு நாள்ல இந்த வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்ட்டு இந்த ஒரு கோரிக்கை மட்டும் வச்சிருக்கீங்க. இப்போ அந்த அஞ்சு நாள் மட்டும் நீங்க அதிகாலையில நாலரைல இருந்து அஞ்சு வரையும் எழுந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே வாங்க. கட்டாயம் உங்களுக்கு அந்த ஐந்து நாளுக்குள்ளவே வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறும். சில பேர் கேட்பீங்க, அதிகாலையில நான் எழுந்த கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு இந்த மந்திரத்தை சொல்லலாமா, இல்ல டீ காஃபி குடிச்சிட்டு இந்த மந்திரத்தை சொல்லலாமா அப்படின்னு சொல்லி சிலரோட மனதுல கேள்வி எழும். இப்ப என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இந்த மந்திரம் சொல்லும் போது நீங்க தண்ணியும் குடிக்க கூடாது, டீ காஃபி எதுவும் குடிக்க கூடாது. நீங்க அதிகாலையில அந்த நாலரை மணிக்கு எழுந்து முகத்தை மட்டும் கழுவிட்டு அந்த கிழக்கு திசையை நோக்கி உக்காந்துட்டு அந்த மந்திரத்தை சொல்லி ஒரு ஒன்பது முறை, அப்படி இல்லைன்னா நூத்தி எட்டு முறை இந்த மந்திரத்தை நீங்க மனதார சொல்லி முடிச்சிட்ட பிறகு அதுக்கப்புறம் நீங்க என்ன வேலை வேணா செய்யலாம். ஏன் இந்த வழிபாடை பஞ்சமி திதியில தொடங்கணும் அப்படின்றத பாத்தீங்கன்னா, பஞ்சமி திதியில நம்ம என்ன வழிபாடு வைத்தாலும் என்ன கோரிக்கை வைத்தாலும் வாராகி அம்மா அதை அப்படியே நம்மளுக்கு நிறைவேற்றி கொடுப்பா, வரங்களை அள்ளி கொடுப்பா, வாழ்க்கையை சீரமைப்பா, நம் கஷ்டங்களை எல்லாத்தையும் களைவா வாராகி அம்மா. ஒரு தாயை போல காக்கின்ற நாயகியா இருக்கின்ற வாராகிய மனதார பிரார்த்தனை செய்யுங்க. இப்போ வாங்க அந்த மந்திரம் என்ன அப்படின்றது தெரிஞ்சுப்போம். அந்த மந்திரம் என்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா, ஓம் ஸ்டீம் வம் ஸ்டீம் ஓம்.
ஓம் ஸ்ரீம் வம் ஸ்ரீம் ஓம். இந்த மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், ஸ்கிரீன்லயும் போடுறேன். இந்த மந்திரத்தை நல்லா எழுதி வச்சுக்கோங்க, நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இந்த மந்திரம் ஒரு எளிமையான மந்திரம் தான், ரொம்பவே பலன் கொடுத்த மந்திரம், சக்தி வாய்ந்த மந்திரம். தவறாம இந்த மந்திரத்தை சரியான பிரம்ம முகூர்த்த வேளையில அந்த மந்திரத்தை சொல்லி உங்களுக்கு வேண்டிய அனைத்து காரியங்களையும் எளிய முறையில நிறைவேற்றி கொள்ளலாம். வாராகியுடைய முழு அருளையும் பெறலாம். மனதார நினைத்து நீங்க வழிபடுங்க. அளவில்லாத சந்தோஷத்தையும் பணத்தையும் வரத்தையும் அள்ளி கொடுக்கிற நாயகி வாராகி அம்மா. அதனால நீ நம்பிக்கையோடு இந்த வழிபாடு செய்து அனைத்து நலன்களையும் பெறுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
வாழ்க்கையை வளமானதாக மாறும். செல்வ செழிப்போடு உயர்வோடு வாழ்வீங்க. வாராகி அம்முடைய அருள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவு இதோட நான் முடிச்சுக்கிறேன். அதிவிரைவில் ஒரு புது பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.